வந்திருக்கும் ஆர்போ இசைக்குழு திரை இசைக்குழுவின் நிறுவனர் திரு AN Ashok அவர்களுக்கும், விவேகானந்தன் கொண்டகுளத்தில் விவேகானந்தன் பேட் பிளேயர் அவர்களுக்கும் மற்றும் ஆரணியிலிருந்து சக்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பொங்கல் தமிழ் புத்தாண்டு உழவர் திருநாள் வாழ்த்துக்களை, திருவள்ளுவர் நாள் வாழ்த்துக்களை நம் அனைவரின் சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உனக்கு 100 ரூபாய், தம்பிக்கு 100 ரூபாய் அனுப்புறேன்.
அவருடைய ஒத்துழைப்பு தொடர்ந்து நமது அமைப்புக்கு தேவை. மிக எளிய கட்டணத்தில் அவங்க வெளியில் போனாலும் 40,000 50,000 வாங்குறவங்க 35,000 வாயை திறந்தாலே 40,000 பேசுவாங்க. ஆனால் நமக்காக, நம்ம உழைக்கும் மக்களுக்காக எங்களுடைய பங்களிப்பு அதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிக மிக குறைந்த ஒரு பயண கட்டணம் மட்டும் அளவு தான் அவங்க வாங்குறாங்க. அதற்காக நம் அனைவரின் சார்பாக அவங்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நாம் எத்தனையோ வகையில் சம்பாதிக்கிறோம். நான் பார்த்தா எனக்கு தொழில் இருக்கும், எனக்கு வேற ஒரு வாழ்க்கை இருக்கும், என்னுடைய மனைவி சம்பாதிப்பாங்க, பிள்ளைங்க சம்பாதிப்பாங்க. ஆனால் சமூக பணி என்று வரும்போது நம்முடைய பங்களிப்பு இந்த சமூகத்திற்காக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் அவர்கள் மூவரும் நமக்கு தொடர்ந்து நமது அமைப்பு வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் இறுதி வரை நம்மோடு அவர்கள் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும். 70 கிலோமீட்டர் பயணித்து டூ வீலர்லேயே வந்திருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் தாமதம். ஆனாலும் 4:50க்கே இங்கே கூடுறதை தான் திட்டம். இனி வரும் காலங்களில் நேரத்தை நானே கூட இருந்து அழைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த இன்று நடந்த இந்த சின்ன குறைபாடுக்கு எங்களுடைய வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு பயணிப்போம். எரிச்சலாயிருக்கா இல்லையா அண்ணே, எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தோழா எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தம்பி எரிச்சலாயிருக்கா இல்லையா? 400 வித்த சிலிண்டர், 400 வித்த சிலிண்டர் 1000 தாண்டி போச்சு. 400 வித்த சிலிண்டர் 1000 தாண்டி போச்சு. தேர்தல் வருது என்றால் 200 ரூபாய் குறைச்சா எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபாடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தோழா எரிச்சலாயிருக்கா இல்லையா? 7.5 லட்சம் கோடி, 7.5 லட்சம் கோடி மக்களோட பணங்காலி, 7.5 லட்சம் கோடி மக்களோட பணம் காலி. ஊழலை செய்து விட்டு உத்தமன் தேச பக்தன், ஊழலை செய்து விட்டு உத்தமன் தேச பக்தன் தான் தான் என சொல்லும் பிஜேபியை பார்த்தா எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தம்பி எரிச்சலாயிருக்கா இல்லையா? பீடி சுருட்டு சாராயம், பீடி சுருட்டு சாராயம், கோழிக்கறி ஆட்டுக்கறி கருவாடு, பீடி சுருட்டு சாராயம் கருவாடு கோழிக்கறி ஆட்டுக்கறி. நாம கும்பிட்டோம் சாமிக்கு, நாம கும்பிட்டோம் சாமிக்கு. வெண்பொங்கல் படைக்கும் கூட்டம் நம்மையும் இந்து என்றால் எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தோழா எரிச்சலாயிருக்கா இல்லையா? மூணாம் வகுப்புக்கு மூணாம் வகுப்புக்கு பொது தேர்வு என்கின்றான். மூன்றாம் வகுப்புக்கு பொது தேர்வு என்கின்றான். மேலேறி வந்தாலோ ஐந்தாம் வகுப்பினிலே ஆப்பு அவன் வைக்கின்றான். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரை கேட்டாலே எரிச்சலாயிருக்கா இல்லையா? நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் நமக்கெல்லாம் எரிச்சலாயிருக்கா இல்லையா? தம்பி எரிச்சலாயிருக்கா இல்லையா? அண்ணே எரிச்சலாயிருக்கா இல்லையா? தோழா எரிச்சலாயிருக்கா இல்லையா? நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.